காணும் பொங்கலை முன்னிட்டு திருக்கடையூரில் புகழ்பெற்ற மாடு குதிரை வண்டிகளுக்கான எல்கை போட்டியில் குதிரை வண்டிகளுக்கான பந்தயத்தில் குதிரைகள் சீறி பாய்ந்த நிலையில் இரண்டு குதிரை வண்டிகள் சிக்கிக் கொண்டும் ஜாக்கியோடு குதிரை வண்டிகள் தலைகீழாக கீழே விழும் பரபரப்பான நேரடி காட்சிகள் வைரலாகி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் காணும் பொங்கலை முன்னிட்டு மாடு குதிரை வண்டிகளுக்கான எல்கை பந்தயம் காலை தொடங்கி மாலை வரை நடைபெற்றது. 45வது ஆண்டாக நடைபெற்ற போட்டிகளில் சிறிய மாடு, நடுமாடு, பெரிய மாடு என மாட்டு வண்டிகளுக்கான பந்தயங்களும் குதிரை வண்டிகளுக்கு புது குதிரை, கரிச்சான் குதிரை, நடுக்குதிரை, பெரிய குதிரை என்ற பிரிவுகளில் குதிரை வண்டிகளுக்கான போட்டிகளும் நடைபெற்றது. 10 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற போட்டியில் மாட்டு வண்டிகளும் குதிரை வண்டிகளும் சீறி பாய்ந்தன. பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் போட்டிகளை கண்டு ரசித்தனர். கரிச்சான் குதிரைகளுக்கான பந்தயத்தில் குதிரை வண்டிகள் ஒன்றை ஒன்று மாறும்போது இரண்டு குதிரை வண்டியின் சக்கரங்கள் சிக்கிக் கொண்டு நின்றது. அப்போது அந்த குதிரை வண்டிகளை முந்தி சென்ற குதிரை வண்டி பொதுமக்கள் நின்ற பகுதியில் மோதி ஜாக்கியோடு குதிரை வண்டி தலைக்குப்புற சாய்ந்தது. இதனைத் தொடர்ந்து மீண்டு எழுந்து குதிரை வண்டிகள் போட்டியில் ஓடின. இதேபோல் எருக்கட்டாஞ்சேரி வளைவில் ஒரு சில குதிரை வண்டிகள் சென்ற வேகத்தில் வழுக்கி அடித்து கவிழ்ந்தது. போட்டியின் போது குதிரை வண்டிகளை சுற்றி பின்னால் ஏராளமானோர் இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து செல்வதால் குதிரை வண்டி போட்டியாளர்கள் போட்டியில் முன்னேறி சென்று வெற்றி பெற முடியாமல் இடையூறு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் இருசக்கர வாகனத்தில் குதிரை வண்டிகளை பின்தொடர்ந்து செல்பவர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்வதாக எச்சரிக்கை விடுத்தும் இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து செல்பவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. ரேக்லா பந்தயத்தில் இருசக்கர வாகனத்தில் குதிரை வண்டிகளின் பின்னால் புடைசூழ செல்வதால் மற்ற போட்டியாளர்களின் வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படுவதாக பரிசளிப்பு நிகழ்ச்சியில் ஒரு சிலர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. ரேக்லா பந்தயங்களை முறையாக நடத்தவில்லை என்று குற்றம் சாட்டினர். தொடர்ந்து பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகளையும் ரொக்க பரிசினையும் வழங்கினார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
திருப்புகலூர் நீலமோக வாண்டையார் TN
பேசல பேசல பேசல, எம்எல்ஏ பேசல, மாவட்டம் மாவட்டம் பேசல, அவர் பேசலண்ணே.
ரெண்டாவது
மாவட்டம் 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 மூஞ்சி. கப்பை இருக்கு, கப்பை இருக்குங்க, கப்பை இருக்குங்க.
புது குதிரை செயலாளர்கள் TMS glory.